ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இனிய உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் அனைத்து உழைக்கும் நெஞ்சங்களுக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக அதை வந்து நம்ம தொழிலாளிகள் தினம், லேபர்ஸ் டே அப்படின்னு சொல்கிறத விட உழைப்பாளிகள்னு சொல்லுங்கள், உழைப்பாளர்கள்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் தொழிலாளிகள், லேபர் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வர்க்க பிரிவினை ஆகிடுது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் முதலாளியாக இருந்தாலும் அவரும் ஒரு தொழிலாளியாக இருந்து தான் முதலாளி ஆகிருக்கணும். டேரெக்டாக ஒருத்தர் முதலாளி ஆகிட்டார் அப்படின்னா அவர் கீழே வேலை பார்க்குறவரை தொழிலாளி, லேபர்ஸ் அப்படின்னு பிரித்து பார்த்தார் அப்படின்னா அவர் அந்த நிலையில் உட்காரவே முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் என்றைக்குமே அவராக இருந்தாலும் சரி இவங்களாக இருந்தாலும் சரி, உழைக்கிற ஒவ்வொருத்தரையும் உழைப்பாளர்கள்னு சொல்லி மதிச்சிங்க அப்படின்னா அந்த வார்த்தைக்கான அழகே பயங்கர கம்பீரமாக இருக்குல்ல. ஏன்னா தலைவர் பாட்டில் வரணும், ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. இங்கே அவர் முதலாளின்னு யாரை சொல்கிறாரு அப்படின்னா கடவுளை. ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே இந்த இதயம் துடிக்கிற வரைக்கும் தான் நம்மளால் உழைக்க முடியும். அப்படி அது துடிக்கிற வரைக்கும் நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம மனசு ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அப்படி தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். நான் வந்து ரெண்டும் கட்டம் கேட்டகரியில் வருவேன். எப்படின்னா, நான் கடவுள் இருக்கான்னு நம்புவேன், ஆனால் கடவுளை மட்டுமே நம்ப மாட்டேன். ஏன்னா கடவுள் இருக்கான்னு நம்புறேன்னா என் முன்னாடி வாழ்கிற சக மனுஷனை நான் கடவுளாக பார்ப்பேன். அவனுக்கு ஒரு தேவை வருது அப்படின்னா அவனுக்கு உதவணும். அப்போ அந்த இடத்துல அவனுக்கு நான் கடவுளாக தெரியும். ஸோ நீங்கள் கடவுள் இருக்காருன்னு சொல்கிறது உண்மைதான், ஆனால் அந்த கடவுள் எங்கே இருக்கார் அப்படின்னு நீங்கள் உணர்றீங்கல்ல, அந்த இடம்தான் நீங்கள் யார் அப்படின்றத உங்களுக்கு உணர்த்தும். ஏன்னா இது துடிக்கிற வரைக்கும் தான் நீங்கள் நான் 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 இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியும். இது நின்றுச்சு அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கெல்லாம் கரண்ட் ஜென்ரேஷன் வந்து 2K குட்டி குஞ்சானுங்கெல்லாம் நான் பேசுகிற கொஞ்சம் பூமராகவே தெரியலாம். யாருக்கு பூமராக தெரியும் அப்படின்னா, ஒழுக்கமற்ற ஒரு வளர்ப்பால், பெற்றவங்களோட வளர்ப்பால், சேர்க்கையால், உழைப்போட அருமையை பற்றி தெரியாமல் எப்படியாச்சும் காசு கிடைச்சா போதும் அப்படின்னு வாழ்கிற சோம்பேறி கூட்டத்தோட, அது யாராக இருந்தாலும் இந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும், பட் 2K ஜென்ரேஷனை வந்து அப்படி ஆக்குனதுக்கான முக்கியமான காரணம் அதுங்களோட அப்பா ஜென்ரேஷன் தான்.
ஏன்னா அடுத்த தலைமுறையை சீரழிக்காத ஒரு தலைமுறையாக நாம் இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம சேனலோட முக்கியமான நோக்கம். அதில் எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொண்டாட முடியுமோ அப்படி கொண்டாடிட்டு போகணுன்றது முக்கியமான நோக்கம். ஆனால் அதுக்காக எப்படினாலும் என்ஜாய் பண்ணலாம்டா, இருக்கிற ஒரு லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவியா அதை விட்டுவிட்டு அப்படின்னு தப்பான பாதையில் வழிகாட்டுற எந்த ஒரு செயலையும் அனுமதிக்காது தன்னோட குழந்தைய நல்வழியில் கரெக்டாக நேர்மையாக உழைச்சி வாழணும்டா அப்படின்னு வளர்க்குற ஒவ்வொரு பெற்றவங்களுக்குமே அந்த ஒவ்வொரு உழைப்பாளிகளுக்குமே நான் மிகப்பெரிய நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த உழைப்பாளர்கள் தின வாழ்த்து கண்டிப்பாக 100க்கு 1000% பொருந்தும். ஏன்னா உழைக்காமையே ஒருத்தர் உழைப்பை சுரண்டி சம்பாதிக்கிற யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற 2K kids ஜென்ரேஷன்ஸில் நிறைய பேர் உழைக்காமல் எப்படி சம்பாதிக்கிறது, நமக்கு வந்து வேர்வை வரக்கூடாது, அப்படி வேர்வை வராமல் இருக்கணும், ஈஸியாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, இங்கே மூட்டை தூக்குறவரும் உழைப்பாளி தான், ஐடியில் சிஸ்டம் முன்னாடி ஏசியில் ஒர்க் பண்ணுறவரும் உழைப்பாளி தான். ஆனால் இவரை விட ஏன் இவரை நாம் அதிகமாக கொண்டாடணும்னு சொல்கிறோன்னா, இவரால் படித்தார் அப்படின்னா, இந்த மூட்டை தூக்குற ஆள் படித்தார் அப்படின்னா, என்னை படித்தவங்களே அந்த மூட்டை தூக்கிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. படித்தார் அப்படின்னா இந்த வேலையை அவரால் பண்ண முடியும். ஆனால் ஏசியில் உட்காந்து பண்ணுறாங்கல்ல, இவங்களால எந்த ஒரு கட்டத்துலையும் இந்த வேலையை பண்ண முடியாது. தன்னோட வீடுகளில் கூட சின்ன ஒரு வெயிட்டு தூக்கணும்னா கூட இங்கே நிறையா பேருக்கு இவங்க தான் தேவைப்படுது. மூட்டை தூக்குறவங்களேருந்து, எலக்ட்ரீஷியன்லேருந்து, ப்ளம்பர்லேருந்து, சித்தாலேருந்து, கொத்தனார்லேருந்து, electrician, TV mechanic, radio mechanic, எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன விஷயங்களில் கூட இவங்க தான் தேவைப்படுறாங்க. ஸோ நியாயமாக பார்த்தா இவங்க தான் உண்மையான உழைப்பாளிகள். இவங்க உழைப்பாளிகள் கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களும் உழைப்பாளிகள் தான். ஆனால் இவங்களை எத்தனை பேர் இவங்களோட உழைப்பை மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த உழைப்பாளர் தின வாழ்த்துக்களும் போகணும். நான் இதை சம்பாதிக்கிறேன், லட்சமாக சம்பாதிக்கிறேன், தன்னை கீழே ஒருத்தன் வர்றான், தான் வீட்டுக்கு வந்து பிளம்பர் ஒருத்தன் வர்றாரு, வேலைக்காரங்க வர்றாங்க அப்படின்னா, நான் நிறையா குடும்பம் நான் பார்த்த ஒரு விஷயம், அந்த வேலை பார்க்குறவங்கள மதிக்கக்கூடாதுன்னு அந்த பணக்கார குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு சொல்லி வளர்த்துருக்காங்க. அதெல்லாம் அவமானப்பட்டவங்க நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அது யார் என்னன்னு சொல்ல விரும்பல. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க அந்த உழைப்பாளிகளோட கேட்டகரியில் வரமாட்டாங்க. ஆனால் தான் எப்படி எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் இவங்களை தோள் மேலே கை போட்டு தன்னோட அரவணைச்சு, தீபாவளின்னு வந்தால் தன்னோட வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற எவ்வளவோ பணக்கார குடும்பங்கள் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் நிறைய பேர் இருக்காங்க.
தான் வீட்டு வேலை பார்க்குறவங்களாம் பார்க்கவே கிடையாது. அவங்களும் தங்க குடும்பத்தில் ஒரு ஆளாக பார்ப்பாங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. தனித்தட்டு தனி டம்ளர்லாம் கொடுக்க கிடையாது. ஸோ இப்படி எந்த பிரிவினையும் பார்க்காம எல்லாரையும் சமமாக மதிக்கிறவங்க மட்டும்தான் உழைப்பாளர் வர்க்கத்தில் வருவாங்க. ஏன்னா தன்ட்ட பணம் இருக்குது, அந்த பணத்தினால நான் இவன்ட்ட வேலை வாங்குறேன், அது காசு கொடுக்குறேன், நான் எதுக்கு அவனை மதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கீங்க. நான் தனியால் சொல்ல தேவை கிடையாது. ஏன்னா இந்த வர்க்கம் இவங்க வேர்வை சிந்தி உழைச்சா மட்டும்தான், விவசாயிகளை விட்டேன் பார்த்தீங்களா, நெசவாளர்களை விட்டேன் பார்த்தீங்களா, இவங்க எல்லாமே தான் ஒட்டுமொத்த உலகத்தோட மிகப்பெரிய பக்கபலம். ஏன்னா ஒரு இன்னைக்கு ஈஸியாக நம்ம நெட்டு டேட்டா சென்டர் வந்துருச்சு, நெட் வந்துருச்சு, டேட்டா ஈஸியாக உலகத்தோட எந்த மூலையில் வேணால் நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியுது. அப்படின்னு நம்ம என்ன தான் நாசாவாக இருக்கட்டும், எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துருந்தாலும் நம்ம ஈஸியாக ஒரு மீமில் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் 5G இல்லை 6G இல்லை கஞ்சி விவசாயி தான் போடணுன்ற மாதிரி உங்களால் ஒரு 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 பருக்க அரிசியை நம்மளால் நெட்லேருந்து டவுன்லோட் பண்ண முடியாது. விவசாயி உழைச்சா மட்டும்தான் நாம் இங்கே சாப்பிட முடியும். அப்படி சாப்பிட்டாதான் நாம் இந்த மாதிரி உட்காந்து வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்க முடியும். ஏன்னா சில நிறைய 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 நான் பேசுகிற 2300 வீடியோக்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொண்டு போக போகிறோம் அப்படின்றது அதிகம். மரம் நடுதலிருந்து நதிநீர் மேலாண்மை, நீர் பிரித்தல், இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம தலைமுறையில் நம்ம பார்த்தாச்சு. பட் நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போகிறோமா அப்படின்னா அது எல்லாத்தையும் பணத்தையாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம தலைமுறையில் தண்ணி அப்படின்றத நம்ம காசு கொடுத்து வாங்கலாம், எனக்கு காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் காற்றை கூட காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு வந்துருன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் கொரோனா காலகட்டத்தில் பார்த்தோம் எவ்வளோ பேர் சிலிண்டருக்காக போராடினாங்க அப்படின்றது. ஸோ நாம் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம என்னத்தை கடத்தி கொண்டு போக போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நாம் யார் அப்படின்றத தெரியும். ஸோ நாம் ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளி வர்க்கத்தை சார்ந்தவங்களாக இருந்தால், ஏன்னா பணக்காரன் ஏழை, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம், இந்த கலர் அந்த கலர், இந்த நிறம் அந்த நிறம், இந்த இனம் இந்த இனம், அப்படியே எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாருமே உழைக்கும் வர்க்கத்தின் கீழே வந்தாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒருத்தரோட பழகுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது பஸ் நம்மால் கையை கொடுங்க. எஸ், திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் ஒரு உழைக்கிற வர்க்கத்தை பார்க்குறீங்க அப்படின்னா, உழைப்பாளியை பார்க்குறீங்க அப்படின்னா, அவருக்கான மரியாதையை கொடுங்க, அவருக்கு தக்க சன்மானத்தை கொடுங்க, அவருக்குண்டான அந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுங்க. ஏன்னா அவங்க அதிகமாக எதிர்பார்க்குறதே அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அதை கூட அவங்களால கொடுக்க முடியல அப்படின்னா நீ எவ்வளவு கொடுத்தாலும் அது அவருக்கு ஈடே ஆகாது.
ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அப்பா ஒரு தையல் மிஷின் மெக்கானிக். அவர் பார்க்காத வேலைகளே கிடையாது. கிட்டத்தட்ட அவர் சொல்லும்போது ஒரு 10-15 வேலைகளை சொல்லுவார். லேத் ஆப்ரேட்டர்லேருந்து, சினிமா ஆப்ரேட்டர்லேருந்து, டெய்லரிங் மிஷின், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெய்லரிங் சொல்லித் தர்றதுலேருந்து நிறைய வேலைகள் சொல்லுவார். டிவி ரிப்பேர்லேருந்து, ரேடியோ ரிப்பேர்லேருந்து நிறைய நிறையா. ஸோ நானுமே அதெல்லாம் பார்க்கும்போது 12th முடித்து ஒரு கட்டத்தில் பார்ட் டைம் ஜாப் பார்த்தா தான் படிக்க முடியும் அப்படின்ற கட்டத்தில் டாக்டருக்கு படிக்கணும்னு சொன்ன என்ன நிறையா பேர் சொன்னாங்க, சார் உங்கள் அப்பா பார்க்குற கூலி வேலைக்கு நீ டாக்டருக்கெல்லாம் படிக்க முடியாது தம்பி, ஐடிஐயோ பாலிடெக்னிக்கோ எடுன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு இருந்த ஒரே ஒரு என்ன சொல்கிறது தாட், நம்ம ரெண்டு விஷயத்தில் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் டாக்டரா இன்ஜினியரா அப்படின்னு முடிவெடுத்தேன். அப்பையும் சொன்னது, இன்ஜினியரிங் ஃபீஸ் கட்டுறாலும் உங்கள் அப்பாட்ட ஏது வசதி, எதுக்கு நீ இன்ஜினியரிங் படிக்கிற அப்படின்னா. இது அத்தனையுமே நான் இவ்வளோ நேரம் 9 நிமிஷம் பேசினேன்ல, அந்த 9 நிமிஷம் பேசினேன்ல, அதில் யாருமே எங்கள் அப்பாவோட உழைப்பை சரிவர மதிக்காதவங்களும் அதுக்கான சரியான சன்மானத்தை கொடுக்காதவங்களும் தான். ஏன்னா உண்மையிலேயே அவங்க எங்கள் அப்பாவோட உழைப்பை மதிச்சிருந்தா, ஏ நம்ம மெக்கானிக் பையன் இன்ஜினியரிங் படிக்கணும் ஆசைப்படுறான், டாக்டர் படிக்கணும் ஆசைப்படுறான், தட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த 15 வருஷத்தில் என்னை யாரெல்லாம் தட்டி விட்டாங்களோ அவங்கள பற்றி நான் ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது சக மனுஷனை மட்டம் தட்டுறது. ஸோ உங்களை யாராச்சும் மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா தட்டி விட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவங்க அப்படின்னா உங்கள் உழைப்புக்கான மதிப்பை மரியாதையை கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சேரும். அதனால் ரொம்ப தொலைவில் இல்லை. அப்படி உழைக்கிற அத்தனை பேருக்கும், தன் குடும்பத்துக்காக உழைக்கிற அத்தனை தலைகளுக்கும், எஸ் தலை அஜித்தோட பர்த்டே அன்னைக்கு தான் ஒவ்வொரு குடும்பத்துக்காக உழைக்கிற அத்தனை தலைகளும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குறிப்பாக வேலைக்கும் போயிட்டு வீட்டுக்கும் சமைச்சு கொடுத்து குழந்தைகளை பார்த்துக்கிற பெண்களாகவும் இருக்கட்டும், அவங்களாம் காலில் வணங்கணும், நம்மளாம் காலில் தொட்டு வணங்கணும். ஸோ அப்படி எத்தனை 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 வகையான தொழில்களாக இருந்தாலும் உழைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உழைப்போட அந்த ஒரு மதிப்புக்கு மரியாதைக்கு என்றைக்குமே நான் தலை வணங்குகிறேன். ஸோ தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் உழைக்கிறனால அந்த பூமியே சுற்றிக்கிட்டு இருக்குது, இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, இன்னும் மரங்கள்லாம் ஏதோ நல்லா வளருது, முடிஞ்சளவு சூரிய வெப்பத்தை தணிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருங்க, உங்களுக்கான வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராபின். பாய்.
ஹுக்கும்
டைகர் கா ஹுக்கும்.